குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஆச்சாரிய பவனோஸ்மாக்கம் ஆச்சாரியானீ ச பாரதி தேவோ நாராயண ஸ்ரீஷா தேவி மங்களதேவதா. ஹரி ஓம். நான் முதல்ல ஒரு ப்ரீ டெக்ஸ்டாகவே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். நான் வேதிக் ஸ்பீக்கர் இல்லை, வேதிக் ஸ்காலர் இல்லை. நிறையா பேர் வேதிக் ஸ்காலர்லாம் போட்டுருக்கா, பிரசித்தமான இடத்துல வேதிக் ஸ்காலர் அப்படின்னு போட்டுருக்கா. நான் வேதிக் ஸ்காலர் கிடையாது. அதை நான் இந்த விஷயத்தை எல்லாரும் அவங்க சொல்லணும். வேதிக் ஸ்காலர் இல்லைனா வேதிக் ஸ்காலர்னு சொல்லிடணும். அதை நான் முன்னாடியே நான் உங்ககிட்ட நான் அதை சொல்லிக்கணும்னு விரும்புகிறேன். வேதிக் ஸ்காலர் கிடையாது. நான் வாசித்தது லௌகீக வித்யை தான், பிஇ தான் வாசித்தேன். ஆனால் இதை வாசிக்கிறப்பயே நிறைய மகான்களோட ஒரு சங்கம் ஏற்பட்டது. அவங்க கிட்ட போய் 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 என்னோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் கேட்டுப்பேன் நான். இப்படி இருக்கே, அப்படி இருக்கே, அப்படி சொல்கிறாளே. டிவியில் வர சில ஆக்ஷேபம்லாம் கூட, இத்தராலாம் சொல்றார் இல்லையா, இத்தராரெல்லாம் சொல்றார் இல்லையா, இந்த மாதிரி கண்டனங்கள்லாம் தெரிவிக்கிறார்ல, ராமர் அப்படி, ராமர் இப்படி, கிருஷ்ணர் அப்படி, கிருஷ்ணர் இப்படி, இந்த விஷயங்களெல்லாம் நம்மக்கிட்ட உத்தரம் இருக்கா அப்படின்னு அந்த மகா மகா மகான்களை போய் கேட்டதுக்கு அவர்கள், நான் இளைஞன் தான், எனக்கு முப்பது வயசு, இப்போ முப்பத்தி ஒரு வயசு இளைஞன் நான் நம்புறேன். இந்த இளைஞனுக்கு, இன்ஜினியரிங் படித்த இளைஞனுக்கு புரியற மாதிரி உத்தரங்கள் தான் இந்த மகனியர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. சில பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த காலத்து இளைஞர்களுக்கு புரியற மாதிரி நாம சொல்லணும், இல்லைன்னா புரிய புரியாம வந்து நாஸ்திகளா மாறிடுவா, இவாளுக்கெல்லாம் சொல்ல தெரியல, எனக்கு தான் சொல்ல தெரியும் அப்படின்லாம் சில பேர் சொல்லிட்டு இருக்கா. அப்படிலாம் இல்லை. என் என்ன மாதிரி ஒரு இளைஞனுக்கு பதில் சொல்லக்கூடிய திறமையும் விஷயமும் குருகுலத்துல வழி வழியா படித்த எல்லா அந்த குருகுலத்துல இருக்கிற பண்டிதர்களுக்கும் அந்த திறமை உண்டு. அந்த திறமை எங்கிருந்து வந்தது? வேதவியாசர்கிட்ட இருந்து வந்தது. வேதவியாசர் அவர் சொன்ன வாக்கியத்துக்கு அவரே வியாக்கியானம் எழுதியிருக்கார். நம்ம வேற எங்கேயும் தேட தேவையில்லை. நாம புதுசா நம்ம புத்தியை யூஸ் பண்ணி எதையோ எதை கூடயோ மேட்ச் பண்ணி தேவையில்லை. மகாபாரதத்தில் சொன்ன விஷயத்துக்கான வியாக்கியானத்தை ஸ்காந்த புராணத்துல சொல்லியிருப்பார். ஸ்காந்த புராணத்துல சொன்ன விஷயத்தை விஷ்ணு புராணத்துல சொல்லியிருப்பார். அந்தந்த வியாக்கியானங்களை நம்ம அங்கங்க பாத்துக்கலாம். இப்ப சொன்னார் இல்லையா, சத்யாத்ம தீர்த்தர் வந்து அக்கு அக்கு வேறு ஆணி வேறா பிரிச்சார் அப்படின்ட்டு. அந்த அந்த அஞ்சு பேர் டீம்ல நானும் இருக்கேன். அது ஒரு பெரிய பெரிய பாக்கியமா நான் கருதுறேன். அந்த அக்கு வேற ஆணி வேறா பிரிச்சதுல அவர் பண்ணது அவரோட சொந்த மதிய யூஸ் பண்ணதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, வேதவியாசர் எந்தெந்த கிரந்தத்துல எந்தெந்த வியாக்கியானத்துக்கு எப்படி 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 எப்படிலாம் அதை இது பண்ணியிருக்கார், வியாக்கியானத்தை அவர் சொல்லியிருக்கார் அப்படின்ட்டு.
அதனால இந்த அபப்பிரச்சாரத்தை நம்ப வேணாம். Guru சிஷ்ய பரம்பரையில தான் இந்த விஷயங்கள்லாம் கத்துக்கணும். நீங்க ஒரு ஸ்கூல்லையோ யூனிவர்சிட்டி ராமனை பத்தி கத்துக்கணும்னா Guru சிஷ்ய பரம்பரையில தான் கத்துக்கணும். ஸ்கூல்ல ஹிஸ்டரியா நான் போய் ராமனை கத்துக்கிறேன், நான் வந்து கஜினி முகத்தை பத்தி படிப்பேன் ஒரு சாப்டர்ல, இன்னொரு சாப்டர்ல இன்னொருத்தரை பத்தி படிப்பேன், அடுத்த சாப்டர்ல ராமனை பத்தி படிப்பேன். ராமர் மோக்ஷ வித்யா சமாயாத்த சமாயாத்த ஏயே மோக்ஷ பதேச்சவஹா அப்படின்னு ராமர் எல்லாத்தையும் கூப்பிடுறார். நான் வந்து வைகுண்டத்துக்கு போயிட்டு இருக்கேன், எல்லாரும் வாங்கோ, மோட்சத்துக்கு போறவ எல்லாரும் வாங்கோ, உங்களை எல்லாம் அழைச்சிட்டு போறோன்னு ராமர் அழைச்சிட்டு போனார். அந்த மோட்ச வித்யைய கஜினி முகமது கூடயும் இன்னொரு யாரோ யாரோ கூடயும் நம்ம ஹிஸ்டரியில படிக்கணும்னு நமக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. ஆச்சாரியர்கள் அங்கங்க இருக்கிறார்கள், அவர்கள்கிட்ட அவசியம் போனா உங்களுக்கு எல்லா சந்தேகத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய அந்த திறமை அவங்களுக்கு உள்ளது. அந்த திறமை வேதவியாசர்கிட்ட இருந்து வந்தது. அதனால தைரியமா நம்பி போகலாம். இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, கிராஸ் ரூட்ஸ்ல ஒர்க் பண்ற ரெண்டு பேர் வந்திருக்காங்க. பப்ளிக்ல கிராஸ் ரூட்ஸ்ல ஒர்க் பண்ற ஆல்ரெடி அந்த ஜனங்களுக்கு சனாதன தர்மத்தை உத்வேகம் செய்யக்கூடிய இரண்டு பேர்கள் நம்மிடையே இருக்கிறார்கள். இவர்களை மற்றவாள்லாம் கூட உதாரணமா எடுத்துக்கணும் அப்படின்னு என்னோட இச்சையா இருக்கு. இந்த இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து ராமரோட குணங்களை வாஸ்தவா கிட்ட இருந்து அதை எடுத்துட்டு இந்த விஷயங்களை அவங்க பரப்புரை செய்யணும். இப்படி பரப்புரை செய்ய செய்வதை உதாரணமாக எடுத்துக்கொண்டு மற்றவர்களும் கூட அதே வழியில் நடக்க வேண்டும் என்று என் விருப்பம். ஏன்னா நானும் பார்த்துட்டு இருக்கேன், சில பேர் ஹிந்து சப்போர்ட்டர்ஸா இருக்கா, ஆனா அவங்க சொல்ற விளக்கங்கள்லாம் கூட ஆச்சாரியர்கள் சொன்னதுக்கு விருத்தமா இருக்கிறது. அது சம்பூக சங்கு சம்பூகவதமா இருக்கட்டும், எதாவது எது வேணா இருக்கட்டும், சம்பூகவதத்துக்கு அந்த மாதிரி உத்தரகாண்டமே இல்லைன்னு சொல்லிடுறா, உத்தரகாண்டம் ஒரு ஒரு பாகமே கிடையாது அப்படின்னு அதை திரஸ்காரம் பண்ணிடுறா. ஆனா மத்வாச்சாரியார் ஸ்பஷ்டமா சொல்றார், ராமானுஜ ஆச்சாரியார் எழுதியிருக்கார் அதை பத்தி, அதுக்கான விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. அந்த விளக்கத்தை இப்ப நம்ம பாலாஜி சுவாமி சொன்னார் காத்தால சம்பூகவதத்துக்கு என்ன அப்படின்னு. இந்த மாதிரி அதுக்கான விளக்கங்கள் உத்தரங்கள் இருக்கிறது. அந்த உத்தரங்களை ஜனங்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அது என்னோட இளைஞனா ஒரு ஓட்டரா அடுத்த ஒரு நெக்ஸ்ட் ஒரு ஓட்டிங் பூலா இருக்கிற நான் உங்ககிட்ட நான் ஒரு வேண்டுகோளாவே சேர்க்கிறேன். நீங்க அப்படி நீங்க மட்டும் இல்லாம மற்றவங்களையும் அந்த வழியில நீங்க எடுத்துன்னு போகணும் அப்படின்றது என்னோட ஒரு கோரிக்கையா இருக்கு. இப்ப விஷயத்துக்கு திருடவிரதா அப்படின்ட்டு, திருடஹா விரதா திருடவிரதா திருடச்சாசௌ விரதா திருடவிரதா, திருடமாக இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னு அதுக்கு பேரு. திருடமா. சரி, இப்ப முதல்ல விரதத்து திருடம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? திருடம்னா என்ன தெரியும் இல்லையா? திருடம்னா என்ன அப்படின்னா சினிமா லாங்குவேஜில் சொல்ல போனா எந்த பக்கம் சாயாத பாபா. நம்ம பார்த்து தலைப்பாலாம் கட்டிட்டு இருக்க பார்த்தா நமக்கு கரெக்டாக எனக்கு உறுதி, எந்த பக்கம் சாயாத பாபா, ஒரே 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 கண்ணோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனப்பான்மைக்கு திருடஹான்னு பேர், திருடம்னு பேரு. விரதஹா அப்படின்னா விரதம் கேள்விப்பட்டிருப்போம் நாம, ஏகாதசி விரதம், ஆஹ் சஷ்டி விரதம், சனிக்கிழமை விரதம். விரதம்னா என்ன?
விரதா ரெண்டு அர்த்தத்துல எடுத்துக்கலாம். சத்யநாராயண விரதம்லாம் பண்றது ஒன்று மாத்துல வரலட்சுமி விரதம். விரதம்னா என்ன அப்படின்னா, விரதா தாரணே விரதா தியாகே அப்படின்னு ரெண்டுமே அந்த விரதத்துக்கு அர்த்தம். அப்படின்னா என்ன? விரதா அப்படின்னா ஒன்ன நான் இதை பண்ண போறேன் அப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லையா, இனிமேல் இதை நான் கண்டினியூஸா பண்ணிட்டு இருப்பேன், அதுக்கு விரதம்னு பேர். இப்ப சத்யநாராயண விரதம், வரலட்சுமி விரதம், இதெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நான் இன்னையில இருந்து வருஷம் வருஷம் இந்த விஷயங்கள்லாம் பண்ணின்னு போவேன் அப்படின்னு சொல்றதுக்கு அது விரதா, இனிமேல் பண்ணுவேன். இன்னொரு விரதம் விரத தியாகே, அதை விடணும், விட்டுறணும். அதை ஏகாதசி விரதம் அன்னைக்கு என்ன பண்ணணும்? சாப்பிட்றதை விட்டுறணும். விரதா தியாகே, தியாகத்துக்கும் வரும். விரதா தாரணே. ராமர் இந்த ரெண்டு விஷயங்களும் பண்ணி காட்டிருக்கார். இந்த ரெண்டு விஷயங்களை எப்படி பண்ணியிருக்கார்? திருடமா பண்ணியிருக்கார். அதுக்கு இப்ப நமக்கெல்லாம் ஒரு மனிதர்கள்னால நம்ம கண்ணோட்டத்திலே நான் சொல்றேன், ஒரு சின்ன கோடு பக்கத்துல பெரிய கோடு போட்டாதான் இந்த சின்ன கோடு எவ்வளவு சின்னதுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? நம்ம வாழ்க்கையிலிருந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டு அப்புறம் நான் ராமரோட திருட விரதத்தை பத்தி சொல்றேன். நம்ம விரதம்லாம் எப்படி இருக்கு? இப்ப நம்ம வேலுக்குடி சுவாமியோ, ஏபிஎன் சுவாமியோ, இல்லை நம்ம மாத்வாளுக்கெல்லாம் சத்யாத்ம தீர்த்தரோ ஏகாதசி விரதத்தை பத்தி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உபன்யாசத்தை சொல்லிடுவார். அந்த பாப்பம் இருக்கு, இந்த பாப்பம் இருக்கு, இப்படி பண்ணணும், இவ்வளோ புண்ணியம் இருக்கு. ஏகாதசி விரதத்துக்கு வரம் ஸ்வமாத்ருகமனம் வரம் கோமாம்ச பக்ஷணம். அதாவது நாம சில சொல்லுவோம் இல்லையா, இந்த தப்பு பண்றதுக்கு இந்த தப்பு எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்லுவோம், எவ்வளோ பரவாயில்ல இல்லை எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி சாஸ்திரம் சொல்றது. ஏகாதசி அன்னைக்கு சாப்பிட்ற மாதிரி தப்பு பண்றதுக்கு எது மேல் அப்படின்னா, அதுல ஒண்ணு மட்டும் சொல்றேன், இன்னொன்னா நீங்க யார்கிட்ட தெரியும்னா அது யாருக்காச்சும் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. வரம் ஸ்வமாத்ருகமனம் வரம் கோமாம்ச பக்ஷணம். அதுல ரெண்டாவது கோமாம்ச பக்ஷணத்தை சொல்றேன். ஏகாதசி அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு எது மேல் அப்படின்னா பசுமாடை சாப்பிட்றது மேல், சிரேஷ்டம். இன்னொன்று இருக்கு, அதை சாமான்யமா நீ தனியா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேன் அது என்னன்ட்டு. இது ஒரு இருபது லைன் ஸ்லோகத்துல ரெண்டு லைன் தான் சொல்லியிருக்கேன், ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். இப்படிப்பட்ட ஏகாதசி விரதத்தை பத்தி அவங்க உபன்யாசம் பண்ணதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு உற்சாகம் வந்துடும். ஆ, இன்னிலேருந்து நான் ஏகாதசி பண்றேன், ஏகாதசி விரதத்தை ஆச்சரணம் பண்றேன் அப்படின்ட்டு. அன்னைக்கு காத்தால என்ன ஆகும், மாமி ஒரு நல்ல காஃபி போடுவா, நல்லா கமகமான வாசனை வரும் நமக்கு, கொஞ்சம் அப்படியே டெம்ட் ஆகும். இளைஞர்கள்லாம் இருந்தால் ஸ்விக்கியில் ஒரு நியூட்டிஃபிகே நோட்டிஃபிகேஷன் வரும், your favourite restaurant is waiting for you அப்படின்னு வரும். இன்னும் கொஞ்சம் அப்படியே டெம்ட் ஆகும். அப்புறம் வீட்டில் இருக்க பெரியவாலாம் வருவா, ஏ என்னடா இந்த வயசில் ஏகாதசி விரதம், என்ன என்ன விரதம் பண்ணுற, எல்லாம் வயசான காலத்தில் பண்ணிக்கலாம், வயசான காலத்தில் சுகரு பிபி படுத்த படுக்க தான், விரதம்லாம் ஒன்றும் இல்லை, நாமளே ஒரு விரதம் தான், நம்மளை விட்டா போதும்ன்றப்பா. அந்த மாதிரி ஒரு சமயத்துக்கு வந்துடுவோம். அவங்க அப்போ என்ன விரதம் பண்ணுறது?
அப்புறம் பொறுமையா அன் அன்னைக்கு இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்து, இன்ஸ்டாகிராமோ நோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா எல்லாம் சாப்பிட்ற பொருளாகவே வரும். பீட்சா, பர்கர், அப்புறம் அந்த இவெல்லாம் வருவா டிவி ப்ரோக்ராம்லலாம் சொல்கிறாளே, இந்த டிஷ்ஷை பண்ணுங்கோ, இது இதுக்கு நல்லது, இப்படி டேஸ்ட்டாக இருக்கும், இதெல்லாம் சொல்லுவா. கடைசியாக போக போக ஒரு மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் பண்ணிடி அப்படின்னு, இல்லை ஸ்விக்கியில் இதை ஆர்டர் பண்ணிட்டா பரவாயில்ல இதெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு நாள் முன்னாடி கேட்ட உபன்யாசம் அடுத்த நாள் மத்தியானத்துக்குள்ளேயே காலி. இது நான் இது இது ஒரு சைட் ஆஃப் விரதம். எதை விடணும்னு நினச்சோமோ அதை நம்ம விட முடியாது நம்மளால. அடுத்த விரதம் என்ன? நான் ரொம்ப சாஸ்திரமாக போகல, லௌகிகமாகவே எடுத்துக்கிறேன். அடுத்த விரதம் என்ன அப்படின்னா தொப்பையை குறைக்கணும். நான் இன்னிலேருந்து வாக்கிங் போக போகிறேன். தாரணை தானே இது, ஒரு தாரணை இது, இனிமேல் பண்ண போகிறேன்னு சொல்கிறது. இன்னிலேருந்து ஜிம்முக்கு போக போகிறேன், போடு ஐநூ ஐயாயிரம் ரூபாய் சப்ஸ்கிரிப்ஷன் ஜிம்முக்கு, ஒரு எக்யூப்மெண்ட்டை வாங்கு, இதில் இன்டர்நெட்லேருந்து வாங்கு, இன்னிலேருந்து நான் அப்படியே பண்ணி அப்படியே சிக்ஸ் பேக்ஸ் சூர்யா மாதிரி இருக்க போகிறேன் நான் அப்படின்னு பண்ணிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் ஃபினிஷ். காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நைட்டு மூணு மணி வரைக்கும் நெட்ஃப்ளிக்ஸில் ஏதோ பிஞ்ச் வாட்ச், ஏதோ ஒரு ஏதோ ஒரு சீரியலை பார்க்க வேண்டியது. ஐயோ இப்போ தான் சீரியல் முடித்தேன், அதுக்குள்ளே ஆறு மணிக்கு எந்திரிக்கணுமா? இது ரெண்டாவது ரெண்டாவது விதமான விரதம். இது நம்மளோட விரதம், அது சின்ன கோடு. ராமனோட ராமனோட விரதம் எப்படிப்பட்டது? திருடவிரதா. எந்த விஷயம் செஞ்சாலும், எந்த விஷயத்தை எடுத்துட்டாலும், எந்த விஷயத்தை தியாகம் பண்ணாலும் அதில் நெறி மாறாத, திருடம் மாறாத தியாகம், திருடம் மாறாத எடுத்துக்கொள்ளுதல். நான் பிரசித்தமாக கதை கதையெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ராமர் வனவாசத்துக்கு பித்ருவாக்கிய பரிபாலனம் பண்ணணும்னா பண்ணணும், அவ்வளோதான் முடிஞ்சது. யார் என்ன சொன்னாலும் சார்வாக்கன் வந்து சொல்றார். சார்வாக்கஹ அர்த்தம்னா என்ன? சாருவாக்கஹ, சாருனா அழகானன்னு அர்த்தம். சாரு அப்படின்னு சப்தத்துக்கு அழகுன்னு அர்த்தம். வாக்கஹ வாக்கஹ பேசுறது, அழகாக பேசக்கூடியவர். பேசுறதெல்லாம் அப்படியே பூசி முழுகின மாதிரி நல்லா நல்லா நீட்டாக இருக்கும். நல்லா ஹாரி பாட்டரை பற்றி பேசுவாங்க உபன்யாசத்தில். பார்க்கறதுக்கு நல்லா பாய் கட் பண்ணிட்டு நல்லா ஜிப்பு ஜிப்பா போட்டுட்டு வியாச பீட்டத்தில் உட்காந்து நல்லா அழகாக பேசுவாங்க எல்லாரும். நல்லா பேசுறதெல்லாம் அழகாக இருக்கும். அந்த அழகில் மயங்கி ஓ இவங்கெல்லாம் சொல்றது சத்தியம்னு நினச்சிட்டு இருப்போம். அந்த சார்வாக்கர் வரார், ராமர் ராமர்கிட்ட நீ வனத்துக்கு போகாத, இதெல்லாம் என்ன தேவைப்படுறது? அப்பா அப்பா வாக் வாக்கியத்தை கேட்கலைன்னா என்ன குறைஞ்ச அந்த அந்த ஆள் இனிமேல் இன்னொரு பத்து வருஷம் இருப்பார், அப்புறம் போயிடுவார். அவர் வாக்கியத்தை நீ கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கியே, என்ன இதெல்லாம் ரொம்ப முட்டாள்தனம். ஒரு ஒரு தடவை தான் இந்த வாழ்க்கை, என்ஜாய் பண்ணிடு நல்லா. இவ்வளோ பெரிய ராஜ்யம், இடி பூமண்டலம் உன்னோடது, இக்ஷாகு வம்ச ராஜா தான் பூமண்டலமே. உங்க அப்பாவை தூக்கி ஜெயில போட்டுடு, நீ நீ பாட்டுக்கு ஜாலியாரு. சீதாதேவி மாதிரி ஒரு திரிலோக சுந்தரி இருக்கா கூட, உனக்கு வேணும்னா அந்த புறத்துல எவ்வளோ ஸ்திரீகள் வேணா இருப்பா, எவ்வளோ மது வேணா கிடைக்கும்.
எவ்வளவு வேணா சாப்பிடலாம், என்ன நர்த்தனம் கேளிகைகள் என்ன வேணா, எவ்வளவு ரத்தம் வேணா கிடைக்கும் உனக்கு, ஜாலியா இருந்துக்கோ சார்வாக்கன். ராமர் என்ன சொல்றார்? முதல்ல இவனை என்னோட தேசத்தை விட்டு வெளியே அனுப்புன்றார். நான் நீ பண்ணல, நீ நீ சொன்னதை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லல, என் தேசத்துல இப்படிப்பட்ட ஒரு நாஸ்திகவாதி இருக்கக்கூடாது, தேசத்தை விட்டு வெளி. ராமர் பரவாயில்ல, அதுக்காக தான் ராமராஜ்யம் வேணும்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. கிருஷ்ணர் கிட்ட அதே சார்வாக்கர் வரார், எரிச்சிடுறாங்க அவரை. பாண்டவர்கள்லாம் சேர்ந்து எரிச்சுட்றா. ராமராஜ்யம் ஓகே, இப்ப இருக்க டெமோக்ரஸிக்கு ராமராஜ்யம் ஓகே, கிருஷ்ணருக்கு அப்புறம் போகலாம் நாம, அடுத்து அடுத்து கிருஷ்ணருக்கு அப்புறம் போகலாம். இது பித்ருவாக்கிய பரிபாலனத்துல பண்ண திருடவிரதம். இதுல ராமருக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, இப்ப இப்ப ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் ஆறாவது பேரா நான் பேசிட்டு இருக்கேன், இன்னும் பத்து பேர் பேச இருக்கா, சுவாமிஜி பேச இருக்கா, எல்லாம் அதே கதை தான் சொல்லுவா. பித்ருவாக்கிய பரிபாலனம், ஏகபத்னி விரதம், வாலிவதம், அது இதே கதை தான். ஒவ்வொரு கதையிலையும் இந்த எல்லா பதினாறு குணமும் வரும். இந்த இடத்துல ஒரு குணம் இருந்தது, அந்த இடத்துல எந்த இடத்துல சத்திய வாக்கியம் இருக்கோ அந்த இடத்துல திருடவிரதமும் இருக்கு, அந்த இடத்துல குணவானும் இருக்கு, அந்த இடத்துல தர்மவானும் இருக்கு. பதினாறு குணங்களும் ஒவ்வொரு இடத்திலும் நெறிமாறாமல் சரியாக செய்யக்கூடிய அந்த சாரித்திரியமுடையவன் ஸ்ரீராமன். இன்னொரு பிரசித்தமான ஒரு கட்டணையை பார்க்குறோம் நாம. திருடவிரதா ரொம்ப பிரசித்தமா நம்ம பாலாஜி சுவாமி சொன்னார் வாலிவதத்துக்கு. அதுக்கு இன்னொரு அர்த்தத்தை நான் சொல்றேன். மத்வாச்சாரியார் அவர் மகாபாரத தாத்பரிய நிர்ணயத்துல சொல்லியிருக்கக்கூடிய அர்த்தம் அது வாலிவதம். சுக்ரீவன் ராமர் கிட்ட போயிட்டா, சுக்ரீவருக்கு ராமர் வாக்கு கொடுத்தாச்சு, உனக்கு நான் வந்து அனுகிரகம் பண்றேன். சுக்ரீவர் யாரு அப்படின்னா சூரியபுத்திரன் சூர்யா. வேதத்துல ஆத்மாவை புத்திரநாமாசின்ட்டு தேவதைகளுக்கு அவங்களே புத்திரனா பறப்பாங்கன்ட்டு. நமக்கு தான் நம்ம நம்ம புத்திரன் வந்து வேற யாரோ, தேவதைகளுக்கு அப்படி இல்லை, அவங்களே அவங்களுக்கு புத்திரனா பிறப்பாங்க. சுக்ரீவன் சூரியபுத்திரன், வாலி இந்திரபுத்திரன், இந்திரன் இந்திரனோட அவதாரம் அவரு. இந்த சுக்ரீவ வாலி தான் கிருஷ்ணாவதாரத்துல அர்ஜுனனாவும் கர்ணனாவும் வருது. இந்த பக்கம் வாலி சுக்ரீவா, சுக்ரீவா ராமர் கிட்ட இருக்கார், வாலி வந்து வதம் பண்றார். அப்படி அந்த பக்கம் போங்க, சுக்ரீவன் தான் கர்ணனா பிறக்கிறது. எந்த ராமாவதாரத்துல சுக்ரீவன் சேவை பண்ணானோ கிருஷ்ணாவதாரத்துல கர்ணன் என்ன பண்றான், எதிர் எதிர்பட்சத்துல இருக்கான். எந்த ராமாவதாரத்துல வாலி எதிர்பட்சத்துல இருந்தானோ அந்த அடுத்த கிருஷ்ணாவதாரத்துல அர்ஜுனனா கிருஷ்ணர் சேவையை பண்றார். இந்த மாதிரி ஒரு அவஸ்தை. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு, அதில் டீப்பா போல விரும்பல நான். இதுல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல திருட திருடவிரதா இந்த இடத்துல சொல்லியாச்சு, நான் உனக்கு பண்ணிடுவேன் அப்படின்ட்டு. சத்தியவாக்கியா சத்தியவாக்கியம் திருடவிரதம் சத்தியசங்கல்பா சொல்லியாச்சு திருடவிரதம்.
அங்க முதல்ல என்ன பண்றாரு அப்படின்னா, ரெண்டு பேருக்கு ரெண்டு தடவை சண்டை நடக்கிறது. ஒரு தடவை சண்டை இல்லை, ரெண்டு தடவை சண்டை நடக்கிறது. முதல் சண்டையில் என்ன ஆகிறதுனா ராமர் வந்து இன்டர்ஃபியர் ஆக மாட்டார். ஏன் அப்படின்னா, அண்ணன் தம்பிக்குள்ள சச்சரவு ஏற்பட்டா மூணாவது மனுஷன் உள்ள போகக்கூடாதுன்னு ஒரு காமன் சென்ஸு, ஒரு சிவிலைஸ்டு ஆக்டிவிட்டி. இவங்களுக்கு ஏதோ சண்டை போட்டுட்டு அப்ப சேர்ந்துப்பாங்க அப்படின்ட்டு. முதல் சண்டையில அது நடக்கலை. இன்னும் அந்த வைரியம், அந்த கோவன்றது ஒருத்தருக்கு மேல இருக்க பகை வந்து ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு. இவர் வந்து வாக்கு கொடுத்துட்டார், உனக்கு ராஜ்யத்தை உனக்கு கொடுக்குறான்ட்டு. ரெண்டாவது சண்டையில வந்து வதம் பண்றார். இந்த வதம் ஏன் மறைஞ்சிருந்து பண்றார் அப்படின்னு மத்வாச்சாரியார் அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்றார். ஏன் அப்படின்னா, வாலி இந்திரன், அந்த இந்திரனோட பிரார்த்தனையினாலதான் ராமர் இறங்கி வந்தது. இந்திரன் இந்திராதி தேவதைகள்லாம் போய் நாராயணன் கிட்ட வேண்டிப்பா, ராவணனோட இதுக்கு நம்மளால தாங்க முடியல, நீங்கெல்லாம் நீங்க அவதாரம் பண்ணி ராவணனை வந்து சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னு வேண்டிப்பா. அந்த இந்திரன் தான் வாலியா பிறந்திருக்கிறது. இப்ப ராமன் அவர் முன்னாடி போய் நின்னுட்டா நமஸ்காரம் தான். பெரிய மகாவிஷ்ணு பக்தன் இந்திரன், இந்திராவதாரம் வாலி, நமஸ்காரம் பண்ணிடுவார். நமஸ்காரம் பண்ணவன் சம்ஹாரம் பண்ண முடியுமா? நமஸ்காரம் பண்ணவன் சம்ஹாரம் பண்ண முடியுமா? நமஸ்கா அப்ப நமஸ்காரம் பண்ணாத இடத்துல இருந்து அவனை சம்ஹாரம் பண்ணணும். சம்ஹாரம் பண்ணாதான் வாலிக்கு கொடுத்த அந்த விஷயத்தை ராமனால கொடுக்க முடியும். அதனால தன்னோட சாரித்திரத்துக்கு குறைவு வந்தாலும் பரவாயில்ல, என்ன ஒரு பத்து பேர் நூறு பேர் என்னோட பக்தா என்ன சரியாதான் நினைச்சுப்பா, ஒரு பத்து பேர் ஆஹ் இதர ஆளுக்கு அதுக்கு ஒரு சான்ஸா வாய்க்கு ஒரு அவளா கிடைக்கும், பரவாயில்ல. என்னோட சாரித்திரத்துக்கு சில பேர் நூ இரநூறு பேர் இருந்தா இரநூறு பேரும் சரியா பேச மாட்டா இல்லையா? நூறு பேர் இப்படி பேசுவா, நூறு பேர் அப்படி பேசுவா, ஐம்பது பேருக்கு என்னடா இது இப்படியும் பேசுறான் அப்படி பேசுறான், நான் வேற எங்கேயோ ஜபம் பண்ண போறேன். நம்ம பாலாஜி சுவாமி சொன்னார், ஜபம்ன்றது வந்து ரொம்ப அமைதியா பண்றது, ஆனா இப்பெல்லாம் ஜபம்னு ரொம்ப குதிச்சு குதிச்சு பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஜபத்துக்கு நான் போயிடுவேன் சுவாமி, ஏதாவது அந்த மாதிரி ஜபத்துக்கு போறேன்னு ஒரு ஐம்பது பேர் போயிடுவா. தன்னோட சாரித்திரத்துக்கு களங்கம் வந்தாலும் பரவாயில்ல, தன் பக்தனுக்கு கொடுத்த வாக்குல நான் தவறக்கூடாது அப்படின்ட்டு. இவ ரெண்டு பேரும் பக்தாள் தான். ஆனா இந்த பக்தன் சரணாகதி அடைஞ்சிருக்கான், இந்த பக்தன் இன்னும் சந்திக்கவே இல்லை. சரணாகதி அடைஞ்ச பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணிட்டார். அடுத்த அடுத்த ஜென்மத்துல அர்ஜுனனா மகாசேவையா கொடுத்தார் கிருஷ்ணர். இங்க திருடவிரதா. இதுல இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதுல ஒரு சின்ன சின்ன ஒரு தர்ம சூக்ஷ்மம் உங்களுக்கு சாமான்யமா இந்த மாதிரி பேட்டிகள்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இன்ட்ராக்ஷன்ல கிடைக்காது. அதை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கொஞ்சம் கொஞ்சம் டீப்பா இருக்கலாம், கொஞ்சம் கவனமா கவனிங்கோ. இந்த திருடவிரதா அப்படின்னு அவர் எதுக்காக செய்கிறார் அப்படின்னா, வேதத்துல இருக்க வாக்கியத்தை காப்பாத்துறதுக்காக. வேதத்துல இருக்க வாக்கியத்தை பெருமாள் ஏன் காப்பாத்தும்? பெருமாள் சுதந்திரர், என்ன வேணா பண்ணலாம், மனசுக்கு வந்ததை பண்ணலாம். பெருமாள் ஏன் காப்பாத்தும் வேதத்துல இருக்கிறத அப்படின்னா, வேதம் அபௌருஷ்யம், எந்த மனுஷனும் எழுத எழுதாதது.
ஒன். ரெண்டாவது, இப்ப ஜனங்களுக்கு பெருமாளை பத்தி ஏதாவது தெரியணும் அப்படின்னா எங்க போறது? வேத வேதம் தான் நமக்கு ஒரே கதி. இப்ப பெருமாள் எதை பண்ணா மோட்சம் கொடுப்பார், எதை பண்ணா மோட்சம் கொடுக்க மாட்டார், எதை பண்ணா புண்ணியம் கொடுப்பார், எதை பண்ணா புண்ணியம் கொடுக்க மாட்டார் அப்படின்னு நான் எதை எதை வச்சு நாம தெரிஞ்சுக்கிறது? வேதத்தை வச்சு தெரிஞ்சுக்கிறோம். வேதத்துல வந்து நீ கோதானம் பண்ணா உனக்கு புண்ணியம் வருதுன்னு வச்சுக்கலாம். ஆனா பெருமாள் டிசைட்ஸ், கோதானம் பண்ணவங்க நான் நரகத்துல போட்டோன்னு டிசைட் பண்ணா, can you question him? கேட்க கேட்க முடியுமா? நீங்க என்ன ஏன் நரகத்துல போட்டேன்னு பெருமாள் கேட்கலாமா? இல்லை, கேட்டாலும் என்ன உபயோகம்? பெருமாளை பிடிச்சி ஜெயில ஜெயிலியா போட முடியும்? அவர் சுதந்திரன், நாமெல்லாம் அசுதந்திரர். இந்த வேதத்தோட பிராமாணிக்கத்தை, வேதம் பிராமாண்யம் அப்படின்னு காப்பாத்துறதுல பெருமாளோட பங்கு நூறு பர்சன்ட் நூறு பர்சன்ட் இருக்கு. இந்த வேத சாஸ்திரங்கள்னா என்ன அப்படின்னு ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெளிவு பண்ணிடுறேன். பிரமாண கிரந்தங்கள் சில படிநிலைகள்ல இருக்கு. கீழ்படிநிலையில என்ன இருக்கு அப்படின்னா பதினெட்டு புராணங்கள், பதினெட்டு உபபுராணங்கள். இந்த பதினெட்டு புராணங்கள், பதினெட்டு உபபுராணங்கள் வேதவியாசர் பண்றது நமக்கு எல்லாம் தெரியும். இந்த வேதவியாசர் எங்கிருந்து பண்ணார் அப்படின்னா, நம்ம பாலாஜி சுவாமி காலையில சொன்னார், ஹயக்ரீவர் பிரம்மாக்கு வேதங்கள்லாம் கொடுத்தார். அந்த வேதத்தை கொடுத்தப்ப சதகோட்டி விஸ்தீர்ண ராமாயணம், நூறு கோடி ஸ்லோகங்கள் இருக்கிற ராமாயணமும் உண்டு. அது கூட நூறு கோடி விஸ்தீர்ணமா இருக்கிற பாகவதமும் உண்டு. எல்லாருக்கும் அஞ்சு ஸ்லோகம் இருக்கிற பாகவதம் எல்லாருக்கும் பிரசித்தமா தெரியும். இந்த நூறு கோடி விஸ்தீர்ணமா இருக்கிற பாகவதம் மத்வாச்சாரியார் அவர் கோட் பண்ணியிருக்கார். அந்த நூறு கோடி ஸ்லோக விஸ்தீரணமா இருக்கிற பாகவத்தோட சாரம், ரசம், அதுதான் இந்த பதினெட்டு புராணங்களும் பதினெட்டு உப புராணங்களும். இது வேதத்தோட சாரமா இருக்கு. இப்ப ஒரு க கரும்புன்னு வச்சுக்கோங்களேன், கரும்புல சக்கை அப்படின்றது வந்து கடிச்சு மென்னு துப்ப வேண்டியது. அது அதுக்குள்ள இருக்க சிரேஷ்டமான பாகம்ன்ற அதுக்குள்ள இருக்க ஜூஸ், ரசம்னா ஜூஸ்ன்னு அர்த்தம், சிரேஷ்டம்னு அர்த்தம். இந்த வேதத்தோட ரசம் கரைச்சி பிழிஞ்சதுதான் இந்த பதினெட்டு புராணங்களும். அதுல முக்கியமான தத்துவம் என்ன அப்படின்னா, அஷ்டாதச புராணேஷு வியாசஸ்ய வச்சனம் துவயம் பரோபகாராய புண்ணியாய பாபாய பரபீடனம். பதினெட்டு புராணங்களையும் வியாசரோட முக்கியமான விஷயம் ரெண்டு தான். இன்னொருத்துக்கு நல்லது பண்ணா புண்ணியம், இன்னொருக்கு நல்லது பண்ணா கெட்டோம், கெட்ட பாப்போம், இன்னொரு கெட்டது பண்ணா பாப்போம். இதுதான் அங்க விஷயமே. இது கீழ்நிலையில இருக்குது. இதுக்கு மேல ஸ்மிருதிகளெல்லாம் உண்டு. ஸ்மிருதிகள்னா என்னன்னா, வேதத்துல இருக்க விஷயத்த பெரிய பெரிய மகான்கள் அந்த வேத வாக்கியத்தை அனுவாதம் பண்ணுவா. வேதத்துல இருக்கிற அதே வார்த்தையில சொல்ல மாட்டா, அவங்களோட வார்த்தையில சொல்ல விஷயம் அதுதான். விஷயம் வேதத்துல இருக்கிறது தான். மனுஸ்மிருதி எல்லாம் குதிப்பா. இப்ப மனுஸ்மிருதின்னு சொன்னோன்னே சில பேருக்கெல்லாம் ஆஹா அப்படின்னு வரும்.
அப்புறம் வந்து பாராசர ஸ்மிருதி, இந்த மாதிரி நிறைய ஸ்மிருதிகள், யாக்ஞவல்க ஸ்மிருதின்னு இவெல்லாம் என்ன பண்ணியிருப்பா அப்படின்னா வேதத்துல நமக்கு அந்த அந்த பாகங்கள்லாம் நமக்கு கிடைக்கல, கிடைக்காத பாகத்தை அவாலாம் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பா. அந்த தெரிஞ்ச விஷயங்களை அவா வாக்கியத்துல அனுவா அனுவாதம் பண்ணுவா. இப்ப நான் வேற யார்கிட்டயோ கேட்ட விஷயத்த நான் சொல்லிட்டு இருக்கேன், அதே வார்த்தையை நான் சொல்லலையா, என்ன நான் என்னோட வார்த்தையை தான் சொல்லிட்டு இருக்கேன், விஷயம் வந்து அதுதான். அதே மாதிரி அவ அனுவாதம் பண்ணாதான் அந்த ஸ்மிருதிகள் எல்லாம். இதுக்கு மேல இருக்கிறது ஸ்ருதி. ஸ்ருதி தான் வேதம். இந்த வேதத்துக்கு சமானமா ரச்சனை பண்ணணும்னு நினைச்சார், அதுதான் பாகவதம். வேதம் அதுக்கு மேல மகாபாரதம், வேதத்துக்கு மேல மகாபாரதம். வேதாதபி பரம் சக்கரே அப்படின்னு வேதவியாசர் சொல்றார். வேதத்தை காட்டிலும் அதிகமா சொன்னேன். சாந்தோக்கிய உபநிஷத்துல வருது பஞ்சம் பஞ்சமோ வேதானாம் வேதா, வேதத்துக்கே தெரியாத விஷயங்கள் மகாபாரதத்துல உண்டுன்ட்டு. அந்த மகாபாரதம் நம்ம கிட்ட ஒரு லட்சம் ஸ்லோகம் தான் இருக்கு. எல்லாருக்கும் தெரியும், பிரசித்தமா மகாபாரதம் ஒரு லட்சம் ஸ்லோகம்னு நமக்கு தெரியும் இல்லையா? நம்ம கிட்ட ஒரு லட்சம் ஸ்லோகம் தான் இருக்கு. மேல இருக்க பித்ருக்கள் கிட்ட பதிமூணு லட்சம் ஸ்லோகம், அதுக்கு மேல தேவதைகள்கிட்ட பதினாறு லட்சம் ஸ்லோகம், அதுக்கு மேல இருபத்தி நாலு லட்சம் ஸ்லோகம், பிரம்மா கிட்ட ஐம்பது லட்சம் ஸ்லோகம் இருக்கிற மகாபாரதம் இருக்கு. இந்த ஐம்பது லட்சம் ஸ்லோகம் இருக்கிற மகாபாரதம் எப்ப ரச்சனை ஆச்சு தெரியுமா? எப்ப வேதவியாசர் எழுதினார் தெரியுமா? பாண்டவர்களோட தாத்தா பிறகுறதுக்கு முன்னாடி எழுதியாச்சு. ஐம்பது லட்சம் ஸ்லோகம் இருக்கிற மகாபாரதத்தை எல்லாரும் என்ன எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இப்படி லைவா அப்படியே ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்துட்டு இருக்கு, அப்படியே கமெண்ட்ரி கொடுக்குற மாதிரி வேதவியாசர் சொல்லிட்டு இருந்தாரு. நமக்கு எல்லாம் ஒரு கல்பனை இல்லையா? பாண்டவர்கள் பிறக்கல, இன்னும் அர்ஜுனாதிகள்லாம் பிறக்கல, துரியோதனாதிகளா பிறக்கல, அவங்க அப்பா பாண்டு திருதராஷ்டிரன் பிறக்கல, அவங்க அப்பா சித்ராங்கதன் விசித்திரவீரன் பிறக்கல. வேதவியாசர் பிறந்த உடனே பதினாறு வயசு, பதினாறு வயசு ஆன அதான் பிறந்த உடனே சத்தியவதிக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டார். அம்மா நீ எப்ப நீ என்னை கூப்பிடுவ, நான் அப்ப வந்து உனக்கு அனுகிரகம் பண்றேன், ஆசீர்வாதம் பண்ணியாச்சு. பத்ரிகாசிரமம் போயிட்டார். பத்ரிகாசிரமத்துல இந்திராதி தேவதைகள் எல்லாம் பிரம்மாதி தேவதைகள் வந்தாச்சு. எல்லா வேதத்தையும் விபாகம் பண்ணி கொடுத்தாச்சு. மகாபாரதத்தை ரச்சனை பண்ணியாச்சு, பாகவதத்தை ரச்சனை பண்ணியாச்சு. அப்பயே முடிஞ்சது.